இறுதி செய்தியாக பாரத பிரதமர் மோடி அவர்களின் அந்த த்ரீ பாயிண்ட் ஜீரோ அவர் பதவி ஏற்கும் போதே நூறு நாள் வரைவு திட்டம்னு ஒன்று வச்சிருந்தாரு சார். அதனுடைய நிறைவு விழா, அதுக்கான அந்த ப்ராக்ரஸ் கார்டை வந்து திரு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்று வெளியிட்டிருக்காரு. அதில் அந்த நூறு நாட்கள்ல என்னென்ன மக்கள் நலத்திட்டங்கள், வளர்ச்சிக்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறத குறித்து அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒரு அரசாங்கம் மூணாவது முறையாக வந்து வந்த பிறகு கூட மக்கள் மத்தியில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னு சொல்லக்கூடிய ஒரு நேர்மை இந்த அரசாங்கத்துக்கு. இதுதான் முதல் விஷயம். இன்னும் எலெக்ஷனுக்கு அஞ்சு வருஷம் இருக்குது சார், நான் இப்போ எதுக்கு சொல்லணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இல்லை. உடனடியாக நான் இந்த நூறு நாளில் நான் என்ன பண்ணியிருக்கேன் பாரு, நீ வேணா எனக்கு இரநூத்தி நாற்பத்தி நாலு கொடுத்து இருந்திருக்கலாம், தப்பு பண்ணிட்டேன், ஏதோ ஒரு காரணத்துக்காக தப்பு பண்ணிட்டேன், ஆனால் நாங்கள் தப்பு பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத ஒரு அரசாங்கம் சொல்லுகிறது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் நீங்கள் யோசித்து யோசிச்சிங்க, எலெக்ஷனுக்கு முன்னாலேயே பிரைம் மினிஸ்டர் மோடி அதிகாரிகளை கூட்டு வைத்து நூறு நாள் செயல் திட்டம், ஓராண்டு செயல் திட்டம், ஐந்தாண்டு செயல் திட்டம், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரத்தினுடைய நூற்றாண்டு விழாவுக்கான செயல் திட்டம் அப்படின்னு நாலு செயல் திட்டம் சார். ஒரு ரோடு மேப்புங்கிறது ஒரு அரசாங்கம் இன்னைக்கு அஞ்சு வருஷம் எலெக்ஷனுக்கு என்னங்கிறத போடுற இடத்துல நூறு நாள், ஓராண்டு, ஐந்தாண்டு, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஒரு செயல் திட்டம்னா இதை விட ஒரு நெடுநோக்கோடு செயல்படுற ஒரு அரசாங்கத்தை காமிக்கும். சரி, இதனுடைய சாதனை என்ன அப்படின்னா, இந்த நூறு நாளில் பதினஞ்சு லட்சம் கோடிக்கான திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது, துவக்கப்பட்டுள்ளது, துவங்கியாச்சு. பதினஞ்சு லட்சம் கோடிக்கு சின்ன அமௌண்ட்டெல்லாம் கிடையவே கிடையாது. அதாவது இந்தியா இந்தியா ஏழ்மை நாடு, அந்த நாடு இந்த நாடு அப்படின்லாம் சொல்லிட்டு அவ்வளோ பொய் சொன்னவன்லாம் ஹங்கர் இண்டெக்ஸ்ன்னா அன்ஹாப்பினஸ்னா என்னென்னலாமோ சொன்னான், அவ்வளவும் பொய்ன்னு. இன்னைக்கு எவன் ஹங்கர் இண்டெக்ஸில் நமக்கு பின்னால் இருந்தானோ அவனுக்கெல்லாம் நாம தான் சோறு போட்டுட்ருக்கோம். நமக்கு முன்னால் இருந்த நாடு அமெரிக்கா சொன்னதோ அந்த அத்தனை நாடுகளுக்கும் நாம சோறு போட்டுட்ருக்கோம். அமைதியின்மை அப்படின்னு எவன்லாம் நம்மளுக்கு முன்னால் சொன்னானோ அந்த நாடெல்லாம் இன்னைக்கு அமைதி இல்லாத புரட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால இந்த அத்தனை பொய்யையும் இந்த அரசாங்கம் குதிர்த்து கொண்டு இருக்கிறது. பதினஞ்சு லட்சம் கோடிக்கு திட்டங்கள், இதில் மூணு லட்சம் கோடி only on infrastructure, only on infrastructure. எவ்வளோ ஃபாஸ்ட் டெவலப்மெண்ட் இருந்தால் மூணு லட்சம் கோடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நீங்கள் கொடுக்க முடியும்னு பாருங்க. சரி, இந்தியாவில் சோசியல் செக்யூரிட்டி என்பது நடக்கவே நடக்காது. India based on India is a poor country, அதனால் ஃபேமிலி பர்டன் எல்லாம் அரசாங்கம் எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சாரம் இருக்கு.
இன்னைக்கு எழுபது வயசுக்கு மேற்பட்ட நாலரை கோடி மக்களை, ஆறு கோடி குடும்பங்களுக்கு நான் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நான் வந்து காப்பீடு தருகிறேன். அது வந்து உங்களுக்கு ஜாதிகளை அப்பாற்பட்டு உங்கள் வருமானத்தை அப்பாற்பட்டுன்னு சொல்ல முடியுமானால், சோசியல் செக்யூரிட்டியில் இன்னைக்கு அமெரிக்காவை நாம் மிஞ்சியாச்சுன்னு அர்த்தங்க. இது ஏதோ வளர்ந்த நாடுகள் தான் சோசியல் செக்யூரிட்டி கொடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சோசியல் செக்யூரிட்டி இந்தியாவால் கொடுக்க முடியும் என்பதை நாம் நிரூபித்திருக்கிறோம். சீனியர் சிட்டிசன்ஸ், நீங்கள் சீனியர் சிட்டிசன்ஸுக்கு அதை எடுத்துட்டார், இதை எடுத்துட்டார், அதாவது இதை ஒரு பெரிய விஷயம் செய்யறதுக்காக இதை செய்கிறாருன்னு நான் இப்போ புரிஞ்சுக்கிறேன். அது விவசாயிகளுக்கு ஏழு புதிய திட்டங்கள், ஒன்று ரெண்டு கிடையாது, ஏழு புதிய திட்டங்கள். சரி, ஸ்டார்ட் அப்புக்கு, இளைஞர்களுக்கு ஒரு கோடி பேருக்கு நேரடியாக அரசாங்கத்தினுடைய, அதாவது கார்பரேட் செக்டருடைய இன்டர்ன்ஷிப். வேறு எந்த அரசாங்கம் சார் இப்படி நேரடியாக சொல்லும்? அதுக்கான பணத்தை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும் கொடுக்கும்னு சொன்னால் வேறு எந்த அரசாங்கத்துக்கு இவ்வளவு பணம் இன்னைக்கு இதுக்கு இதுக்கு முன்னால் இந்தியாவில் இருந்ததுன்னு நினைக்கிறீங்க? அப்போது ரெவென்யூ ஜெனரேஷனில் இந்த அரசாங்கம் ரொம்ப தெளிவாக இருக்கு. அவன் அவன்லாம் சொந்தத்தில் பாக்கெட்டுக்கு மணி ஜெனரேட் பண்ண காலத்தில் இந்த அரசாங்கம் தனக்காக ரெவென்யூ ஜெனரேட் பண்ணி, gold reserve, foreign exchange reserve ever high, இதெல்லாம் எப்படி நடந்தது? அதனால் இந்த நூறு நாள் வேலை திட்டம், அதாவது ப்ராக்ரஸ் கார்டுங்கிறது, இந்த அரசாங்கத்தை நீங்கள் ஏதோ மதவாதம் மதவாதம்னு பொய் சொல்லாதீங்கிறத காமிச்சு. மணிப்பூரில் முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் ஆயிரத்தை கீழே போட்டாச்சு. நீ மணிப்பூரை பற்றி பேசியிருக்கிற, நீங்கள் ஏதோ பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் ஆயிரத்து கீழே போட்டாச்சு. ஜம்மு காஷ்மீரில் லடாக்கில் அஞ்சு புது மாவட்டங்கள் வருகிறது. காஷ்மீரில் எலெக்ஷன் நடந்து கொண்டு இருக்கிறது. ஃபஸ்ட்டு பேஸ் நேற்றோட எலெக்ஷன் பிரச்சாரம் முடிஞ்சு போயிருக்கிறது. ஸோ பெரிய வெற்றி இந்த அரசாங்கம். நான் சொல்லுகிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த நூ இரநூத்தி நாற்பத்தி நாலுன்னு கொடுத்தவர்கள் அவர்கள் தாங்கள் தவறு செய்து விட்டோம் என்று புரிந்து கொள்வார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுங்கிறத இப்போ சொன்ன அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸுக்கான விஷயத்தை இப்போதே கண்ணில் காமித்து விட்டார் அமித்ஷா என்று தான் நான் பார்க்கிறேன்.